வணக்கம். பாகம் நான்கு, மகரம் முதல் மீனம் வரைக்குமான ராசி பலன்கள். மகர ராசி அன்பர்களே, அரசு விவகாரங்களில் மெத்தனம், அரசு விவகாரங்களில் தள்ளி போடுதல் நல்லது. மனதில் கவலை, துக்கம் குடிகொள்ளும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. தர்ம காரியங்கள் செய்ய முடியாதபடி தடைகள் ஏற்பட வாய்ப்பு. தாய்மாமன் வகையில் சிரமம், சண்டை ஏற்பட வாய்ப்பு. சிலருக்கு வேலை கிடைக்கும், சிலருக்கு தன லாபம். ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள் இவர்களுக்கு நல்ல மாதம் இது. இவர்களுக்கு நல்ல வாக்கு பலிதம் இருக்கும். எதிரிகளை வெல்லும் சக்தி பிறக்கும். சூரர் என பெயர் கிட்டும். மனதில் தைரியம் பிறக்கும். புதிய ஆடைகள் அணியும்படி நேரும். உறவினர்கள் உதவுவார்கள். சிலர் நகர சபைகளில் ஆதிக்கம் செலுத்துவர். சிலருக்கு குழந்தை பிறப்பு, சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடும். வேலை தேடுவோருக்கு முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். நல்ல வேலை அமையும். சிலருக்கு கண்ணில் வலி வேதனை வரலாம். வாடகை வீடு தேடுவோருக்கு நல்ல வாடகை வீடு அமையும். நெருப்பு கண்டம் இருக்கிறது, சற்று எச்சரிக்கையாக இருக்கவும். பலவிதமான வருமானங்கள் வர வாய்ப்பு. இவை மகர ராசி அன்பர்களுக்கானவை. கும்பராசி அன்பர்களே, அரசு வகையில் ஆதரவு இல்லை. வேலை தேடுவோர் சற்று அமைதியாக இருக்கவும். இந்த மாதம் மனதில் தைரியம் குறையும். தாழ்வு மனப்பான்மை, அதிகமான சிந்தனைகள், கோபம், குழப்பம் இவைகள் வரும். உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். பங்குச் சந்தையில் ஈடுபட வேண்டாம், நஷ்டம் ஏற்படக்கூடும். சிலருக்கு சொத்துக்களை இழக்கும் அபாயம் உண்டு. இருப்பிட மாற்றம். சிலருக்கு புத்திர பாக்கியம் தள்ளி போகும். வெளிநாடு செல்ல வேலை தேடுவோர் வெளிநாடு வேலை கிடைத்தாலும் பயணத்தை தள்ளி போடுதல் நல்லது. வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் கொப்பளிக்கும். சிலருக்கு கண்ணில் வலி வேதனை, சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். சிலர் வீடு கட்ட முயல்வர். சிலர் வண்டி வாகனங்கள் வாங்க வாங்குவர். சிலருக்கு வாத ரோகம், நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலிகள் இவைகளால் நடக்க முடியாமல் போகலாம். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். உறவினர்களின் உதவி கிடைக்கும். இருமல், காய்ச்சல், பேதி, புத்தி சுவாதீனம் இல்லாமல் மருந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு செல்லுதல், இவை இது இவை போன்ற உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். இந்த மாதம் சற்று சிரமமான மாதமாக இருப்பதால் உங்களின் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வரவும். இவை கும்பராசி அன்பர்களுக்கானவை. மீனராசி அன்பர்களே, அரசு வகையில் சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு சாதகமற்றும் இருக்கும். வேலை தேடுவோர் புதிய முயற்சி செய்தால் புதிய வேலை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. கோபம் கொப்பளிக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் கோபம் வேண்டாம். மனைவி அல்லது கணவருடன் விவகா விவாதம் வேண்டாம். சண்டை பெரியதாகும். வெளியூர் அல்லது வெளிநாடு செல்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும். விபத்துக்கள் போன்றவை நேர வாய்ப்பு. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. காயம் பட நேரலாம். எடுக்கும் காரியங்கள் தாமதமாக கூடும். மனதில் கவலை சூழும். மறதி அதிகமாகும். அதாவது ஆப்சன்ட் மைண்டட் ப்ரொஃபஸர் என்று சொல்வதைப் போல மறதிகள் மறதி அதிகமாகும். இடமாற்றம் உண்டு. உறவினருடன் பகை பகைமை ஏற்படும். சிலர் நினைத்த காரியம் செய்து முடிப்பர். பங்குச் சந்தையில் உள்ளோர் சிலர் லாபம் காண்பர். தின வர்த்தகத்தை தவிர்க்கவும். சிலர் ஆபரணங்கள் வாங்குவர். சிலருக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் மீன ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் நான்கு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.